அண்மை செய்தி. நீலகிரி, கோவை, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் மீனா இணைகிறார். மீனா, வணக்கம். கூடுதல் விவரம்.
உமேரா, வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்திருப்பதை அடுத்து காலை எட்டு முப்பது மணி அளவில் மத்திய மேற்கு மற்றும் அதை ஒட்டிய தெற்கு வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்திருக்கின்றது. இதனால் தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் பல்வேறு மாவட்டங்களில் கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கின்றது. அதன்படி இன்றைய தினத்தை பொறுத்தவரை நீலகிரி, கோயம்புத்தூர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி என ஐந்து மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது விடப்பட்டிருக்கின்றது. அதேபோல் நாளையும் ஐந்து மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையும் இந்திய வானிலை ஆய்வு மையமானது விடுத்திருக்கின்றது. உமேரா.
தகவல்களுக்கு நன்றி மீனா.